என்னுடைய மாடி தோட்டம் வீடியோ, அதாவது பழைய வீடியோலாம் பார்த்துட்டு ஒரு சிலர் கமெண்ட் பண்ணி கேட்குறீங்க, அக்கா இப்போல்லாம் ஏன் மாடி தோட்டம் வீடியோ போடுறதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ மாடியில் தோட்டம் எதுவுமே இல்லைங்க, எல்லாத்தையுமே எடுத்துட்டோம். இந்த தோட்டம் பார்த்திங்கன்னா 6 தொட்டியில் ஆரம்பிச்சது இன்றைக்கி 60 தொட்டி அளவுக்கு பெருசு பண்ணியிருக்கேங்க. பார்த்து பார்த்து ஒவ்வொரு செடியும் குழந்த மாதிரி வளர்த்துருக்கேன். அவ்வளோ பசுமையாக இருந்த கார்டன் இப்போ எதுவுமே சுத்தமாக இல்லை, எல்லாத்தையுமே எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைங்க. டெரஸில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வேலை நடந்துகிட்ருக்கு, அதனால் எடுத்துட்டோம். ஏற்கனவே மாடி தோட்டத்தை க்ளீன் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய செடிகள்லாம் எடுக்கிறத நான் வீடியோ பண்ணி போட்டிருந்தேன். ஒவ்வொரு செடியும் எடுக்கும்போது அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். காஞ்ச செடி மட்டும் இல்லை, நல்லா இருக்கிற செடியுமே எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைங்க. இப்போ நம்மளுடைய டெரஸ் கார்டனோட நிலைமை இதுதாங்க. இதையும் நாங்கள் நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு இதுக்கப்புறமா சிமெண்ட் பூசிட்டு பெயிண்ட் அடிச்சுட்டு அதுக்கப்புறமா தாங்க மாடி தோட்டம் ஆரம்பிக்கணும். மாடியில் தோட்டம் ஆரம்பித்தா மட்டும் போதாதுங்க, நம்ம மாடியும் பாதுகாப்பாக பார்த்துக்கணும். நீங்கள் மாடி தோட்டம் அமைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா முதல்ல மாடியை பாதுகாப்பு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா செடி வைக்க ஆரம்பிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.